வணக்கம் நண்பர்களே. ஒரு திரைப்படத்தின் வெற்றி தோல்வி அதன் கேப்டனாக இருக்கும் இயக்குனரை தான் அதிகமாக பாதிக்கும். சமுதாயத்தில் நிகழும் மகத்தான மாற்றங்களை கூர்ந்து கவனித்து மக்களை பரவசப்படுத்தும் விதத்தில் அதை பதிவு செய்து தன் படைப்பை பட்டை தீட்டிக் கொள்ளும் படைப்பு கலைஞனாக மட்டும் இயக்குனர் இருந்து விடாமல் தயாரிப்பாளரின் கட்டளை, பட வெளியீட்டாளரின் விருப்பம், நட்சத்திர நாயகர்களின் தலையீடு, களத்தில் இறங்கும் சம போட்டியாளர்களின் பட மோதல், இப்படி தொழில் ரீதியான சிக்கல்களையும் சமாளிக்கும் சாதுரியமும் ஒரு திரைப்பட இயக்குனருக்கான தகுதியாக சொல்லப்படுகின்றது திரை வட்டாரத்தில். தொழில்முறை சிக்கல்களை சமாளிக்கும் சாதுரியமும் சாமர்த்தியமும் இருந்து எதிர் நீச்சல் போட்டால்தான் பாலச்சந்தரால் கலைத்துறையில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக நங்கூரம் போட்டு நிற்க முடிந்தது. மற்ற இயக்குநர்களைப் போல சினிமா சிக்கல்கள் அதிகம் இல்லாமல் களத்தில் நிற்கும் சம போட்டியாளர்களுடனான பட மோதல்தான் பாலச்சந்தருக்கு சவாலாக இருந்தது. தமிழ் திரைக்கு முக்கோண காதல் கதைகளை அறிமுகப்படுத்தி வைத்த இயக்குனர் ஸ்ரீதரும், குடும்ப உறவுகளுக்கு மதிப்பு தந்து பாச பிணைப்புகளுக்கு திரை வடிவம் கொடுத்த இயக்குனர் ஏ. பீம்சிங்கும், மண் வாசனை மணக்கும் யதார்த்தமான கிராமிய படங்களை தந்து திரை நாற்றங்காலுக்கு புது வெள்ளமாக பாய்ந்த பாரதி ராஜாவும் தான் பாலச்சந்தரை பெரிதும் பாதித்த இயக்குனர்கள். அந்த பாதிப்பில் அவர்கள் பாணி கதைகளை கையாண்டு அதில் தனது மாறுபட்ட திரைக்கதை யுத்திகளை புகுத்தி வெற்றிகளை குவித்து அந்த இயக்குனர்களுக்கே பலமான போட்டியாளராக நின்றார்.
அதன் அடிப்படையில் குடும்ப உறவுகளில் ஏற்படும் உரசல்கள், சிக்கல்கள், மோதல்களை காட்டும் படம்தான் அவள் ஒரு தொடர்கதை. ஒரு படித்த பெண் வீட்டை விட்டு வெளியேறி வேலைக்கு போவதால் ஏற்படும் பிரச்சனைகளையும் அவளது வாழ்க்கை சூழலையும் அலசும் படம் இது. அருள் பிலிம்ஸ் சார்பில் அரங்கண்ணலின் பெருமை மிகு தயாரிப்பான அவள் ஒரு தொடர்கதை 1974ஆம் ஆண்டு வெளிவந்தது. அனல் பறக்கும் விவாதங்களுக்கு உட்பட்ட அரங்கேற்றம் படத்தை அடுத்து ஆரம்பிக்கப்பட்ட படம் என்பதால் மக்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பியது. அதனால் பாலச்சந்தர் ஒவ்வொரு அடியையும் எச்சரிக்கையாகவே எடுத்து வைத்தார். குறிப்பாக பட விளம்பரத்தில் நட்சத்திரங்களின் முகத்தை காட்டும் புகைப்படங்களை கொடுக்காமல் நிழல் படமாக கொடுத்தார். அவள் ஒரு தொடர்கதை படத்தின் விளம்பர டிசைனை வெளியிட்டிருந்தார். பாலச்சந்தரின் இந்த புதுமைக்கும் நல்ல வரவேற்பு பெருகியது. இதில் நடித்த நட்சத்திரங்கள் எல்லாமே புது முகங்களாகவே இருந்தது. இந்த புதுமையான விளம்பர யுத்திக்கு உதவியது. இந்த ஒரு படத்தின் மூலமாகவே ஏராளமான நட்சத்திரங்கள் திரை உலகத்திற்கு கிடைத்தார்கள். கவிதாவாக நடித்த சுஜாதா, அவரது சகோதரியாக நடித்த ஸ்ரீபிரியா, தோழியாக தோன்றிய படாபட் ஜெயலட்சுமி, அண்ணனாக வந்த ஜெய் கணேஷ் போன்ற நட்சத்திரங்கள் இதில் அறிமுகமாகி கலையுலகை கலக்கு கலக்கு என்று கலக்கினார்கள். கதாநாயகர்களாக வலம் வந்த விஜயகுமார், kamalhasan கூட அவ்வளவாக பிரபலமாகாத நிலையில்தான் இருந்தனர். இந்த படம் வந்துதான் அவர்களுக்கும் சொர்க்க வாசலை திறந்து வைத்தது. ரசிகர் பட்டாளத்தை கொண்ட நட்சத்திரங்கள் நடித்து பிரம்மாண்டமான படைப்பாக இருந்தால் மட்டுமே வெற்றிக்கனியை பறிக்க முடியும் என்கிற மாயையை பட உலகில் படர்ந்திருந்த நேரம் அது. அந்த மாயையை அடித்து நொறுக்கி அபாரமான வசூலை அறுவடை செய்து வெற்றி பவனி வந்தது இந்த படம். அவள் ஒரு தொடர்கதைக்கு மக்கள் மன்றம் கொடுத்த அமோகமான ஆதரவு திரை உலகத்தில் நம்பிக்கை விதையை தூவியது. நட்சத்திரங்களின் நிழலில் நின்ற தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் அவர்களை புறக்கணித்துவிட்டு புதுமுகங்களை தேடி ஓடும் ஆரோக்கியமான மாற்றத்தை அரங்கேற்றம் செய்தது. கலைமகள் பத்திரிகையில் இந்த கதை குறுநாவலாக வெளிவந்தது.
இதற்கு சொந்தக்காரர் பெருமாள் என்பவர். கதை யாருடையதாக இருந்தாலும் அது படமாகும்போது தனது தர முத்திரையை தவறாமல் பதித்து விடுவார் பாலச்சந்தர் அவர்கள். அடுத்தவர் கதைக்கு சீவி சிங்காரம் செய்து சினிமா நகாசுகளை சேர்த்து வசன வீச்சு கோர்த்து அழகான திரைக்கதை மழையாக்கி நீரோடை போல நேர்த்தியாக இயக்கியிருந்தார் பாலச்சந்தர். கண்ணதாசனின் கவிதை செறிவுடன் பாடல்களை படைத்து தர இதயத்தின் ஆழத்தில் இருந்து இசை வெள்ளம் எடுத்து வந்தார் எம். எஸ். விஸ்வநாதன். கடவுள் அமைத்து வைத்த மேடை, தெய்வம் தந்த வீடு போன்ற பாடல்கள் நேரடியாக ரசிகர்களின் இதயத்துக்கே சென்றது. சமுதாயத்தால் சபிக்கப்பட்ட ஒரு நடுத்தர வர்த்தக குடும்பம். வாழ்க்கையை பொறுப்பாக நடத்தி செல்ல வேண்டிய குடும்பத் தலைவன் 7-8 பிள்ளைகளை பெற்று போட்டுவிட்டு குடும்ப உறவை உதறிவிட்டு துறவியாக போய்விடுகின்றான். தந்தைக்கு பிறகு குடும்ப பாரம் சுமக்கும் பொறுப்பில் இருக்கும் தலைமகனோ குடிகாரனாகி தருதலையாக திரிகின்றான். ஆகவே குடும்ப பாசம் பெண் வாரிசில் மூத்தவளாக இருக்கும் கவிதாவின் தலைவில் ஏற்றி வைக்கப்படுகின்றது. தகப்பனால் கைவிடப்பட்ட குடும்பத்தை, தலைமகன் பொறுப்பேற்று நடத்த தவறிய குடும்பத்தை, வாய்க்கும் வயிற்றுக்கும் போராட்டம் நடத்தும் வறுமை சூழ்ந்த குடும்பத்தை கவிதா தலைமையேற்று கட்டுக்குலையாமல் காத்து வருகின்றாள். பருவ வயதில் நிற்கும் அவள் தனது ஆபாசங்களை எல்லாம் தனக்குள்ளேயே அடை காத்து கொண்டு தன்னை மெழுகுவர்த்தியாக்கி அந்த வீட்டுக்கு வெளிச்சம் தருகின்றாள். துறவு கோலத்தில் இருக்கும் தந்தையோ குடிகாரனாக இருக்கும் தனையனோ மனம் திருந்தி வந்து தன் தலையில் ஏற்றி வைக்கப்பட்ட குடும்பச் சுமையை இறக்கி வைக்க மாட்டார்களா என்கின்ற ஏக்கத்துடன் காத்திருக்கின்றாள் கவிதா. அந்த ஏக்கம் ஏமாற்றத்தையே தந்தது. அந்த குடும்பத்தை பொறுத்தவரை கவிதாவின் உழைப்பு சீக்கிரமே முடிந்துவிடும் சிறுகதையாக இல்லாமல் நீளும் தொடர்கதை ஆகிறது. புகுந்த வீட்டுக்கு குத்து விளக்காக போக வேண்டிய பெண்ணொருத்தி மெழுகுவர்த்தியாகி பிறந்த வீட்டுக்காக வெளிச்சம் தரும் தியாக வரலாறு காட்டும் அவள் ஒரு தொடர்கதையின் ஆணி வேராக இருக்கும் கதை இதுதான். அரங்கேற்றத்தில் குடும்பத்தின் ஆரோக்கியத்துக்காக தன் அழகையும் உடலையும் மூலதனமாக்கி இருந்ததை சொன்னதால் பாலச்சந்தர் ரசிகர்களின் அர்ச்சனைக்கு ஆளாக நேர்ந்தது. இதற்கு பரிகாரம் தேடிக்கொள்ளும் விதமாக அவள் ஒரு தொடர்கதை நாயகி தன் குடும்பத்துக்காக உடல் பொருள் ஆவி அத்தனையையும் தியாகம் செய்தாள்.
இரண்டுக்கும் கதையின் ஆணிவேர் ஒன்றாக இருந்தபோதிலும் திரைக்கதையில் மாறுபட்டு நின்றது. குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கும் உரசல்கள், சிக்கல்கள், மோதல்கள் காட்சிகளாக விரிந்தது. நடுத்தர குடும்பத்தில் சாதாரணமாக நடக்கும் அன்றாட பிரச்சனைகளும் அங்குள்ள கதாபாத்திரங்களின் மன உணர்வுகளும் பல்வேறு பரிமாணங்களில் காட்டப்பட்டது. பாலச்சந்தர் ஒரு வசனகர்த்தாவாக திரைப்பிரவேசம் செய்ததால் அவரது படங்களில் வசனங்களே மேலாண்மை செய்தன. எதுகை மோனை பின்னி வருவதும் வாழ்வியல் தத்துவங்களை குழைத்து கொடுப்பதும் வசன வீச்சில் தெரிந்தது. கல்யாணத்துக்கு முன்னால் கர்வமாக இருக்கலாம், கர்ப்பமாக தான் இருக்கக்கூடாது. இது போன்ற வசன வீச்சு பாலச்சந்தரின் திறமையை பட்டை தீட்டி கொடுத்தது. அதே போல பாலச்சந்தர் தனது படங்களில் கடைபிடித்து வரும் அம்சம் குறியீட்டு காட்சி எனப்படும் சிம்பாலிக் ஷாட். பிரபல இந்திய இயக்குனர்கள் சந்தாராம், சத்யஜித்ரே இருவரும் தனது படங்களில் இந்த சிம்பாலிக் ஷாட்டை சிறப்பாக பயன்படுத்தி பெயரெடுத்தார்கள். இவர்களை பின்பற்றிதான் பாலச்சந்தரும் பாரதி ராஜாவும் இந்த உத்தியை தமது படைப்புகளில் பயன்படுத்தினார்கள். அவள் ஒரு தொடர்கதையில் கிளைமேக்ஸ் காட்சியில் ஜெய் கணேஷ் தீயவனால் தாக்கப்பட்டு மரணத்தின் பிடியில் துடித்து கொண்டிருப்பதையும் கல்யாண வீட்டில் அவன் மனைவி சிரிக்க சிரிக்க பேசுவதையும் மாறி மாறி காட்டி உருக வைப்பார் பாலச்சந்தர். இந்த சிம்பாலிக் ஷாட் ரசிகர்களால் சிம்மாசனத்தில் ஏற்றப்பட்டது. இயக்குனரின் கவிதை உணர்வுகளை பதிவு செய்யும் இந்த குறியீட்டு காட்சி பாலச்சந்தர் படங்களில் சிறப்பிடத்தை பிடித்து கொண்டிருக்கும். இந்த படத்தில் பாராட்டப்பட வேண்டிய இன்னொரு விஷயம் விதவை மணம். கதாநாயகி கவிதாவின் தங்கை பாரதி ஒரு இளம் விதவை. அவள் ஆசைப்பட்டதால் தன் காதலனையே விட்டு கொடுத்து அவளுக்கு விதவை மணம் செய்து வைக்கிறாள். பாலச்சந்தர் வழக்கமான தனது மரபு மீறலையும் மறக்கவில்லை. இதன் கிளை கதையில் இடம் பிடிக்கும் தாயும் மகளும் ஒரு ஆடவனோடு உறவு கொண்டு கற்பை காவு கொடுக்கிறார்கள். நடுத்தர வயதில் நிற்கும் விதவை தாய் காம இச்சைக்கு கட்டுப்பட்டு அவனிடம் உறவு வைத்து கொள்கின்றாள். அதே ஆடவனோடு காதலில் விழும் மகளும் கற்பை இழந்து நிற்கின்றாள். தாயும் மகளும் ஒருவனோடு உறவு கொள்வது என்பது தமிழ் கலாச்சாரத்தின் ஆணிவேரையே அசைத்து பார்க்கும் அபாயகரமான செயல். இத்தகைய ஒழுக்கக்கேட்டிற்கு தமிழ் சமுதாயம் மனப்பூர்வமான அங்கீகாரத்தை அளித்தது கிடையாது. எனவே இந்த மரபு மீறல்கள் திரைப்படத்தில் மறுதளிக்கப்படுகின்றன. ஆனால் பாலச்சந்தர் படைக்கும் இப்படிப்பட்ட தட்டுக்கெட்ட சில கதாபாத்திரங்களை மட்டும் மக்கள் மன்னித்து விடுகின்றனர் போல. நடுத்தர குடும்பத்தின் சிக்கலான சூழல்களை நிலைக்களனாக கொண்டு பின்னப்பட்ட இந்த கதை நாயகி கவிதா கதாபாத்திரம் அந்த குடும்பத்தைப் போலவே கதையையும் தூக்கி நிறுத்தியது. அறிமுக நட்சத்திரம் என்கின்ற பதட்டமோ படபடப்போ காட்டாமல் பக்குவப்பட்ட நடிப்பை காட்டி ரசிகர்களின் மனம் நிறைந்தார் சுஜாதா அவர்கள். பின்னாளில் சிறந்த நடிகையாக வலம் வருவதற்கான அடையாளங்களை பதிவு செய்திருந்தார். ஜெய்கணேஷ், ஸ்ரீபிரியா, படாபட் ஜெயலட்சுமி போன்ற அறிமுக கலைஞர்களும் அனுபவ கலைஞர்களைப் போலவே நடித்து படத்தின் வெற்றிக்கு உதவினார்கள். விஜயகுமார் தனது கதாபாத்திரத்தை உணர்ந்து நடித்திருந்தார். அரங்கேற்றம் படத்தின் நாயகியின் தம்பியாக ஒரு சிறிய பாத்திரத்தில் தோன்றிய kamalhasan இன் திறமையை அடையாளம் கண்டுகொண்ட பாலச்சந்தர் அவள் ஒரு தொடர்கதையில் அவருக்கு அழுத்தமான கதாபாத்திரத்தை தந்தார். பல குரல் கலைஞனாக.